சென்னை பேசட் நகரில் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலம் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு திருவிழா இதில் ஆலய அதிபர் மற்றும் பங்கு தந்தை அருட்திரு இ அருளப்பா அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார் இந்த திருத்தலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் அருட்தந்தை பி டி அருளப்பா அவர்களால் ஓலை குடிசை ஒன்றில் உருவாக்கப்பட்ட சித்ராலயம் இன்று உலகம் வியக்கும் வண்ணம் உயர்ந்து நிற்கிறது பெசன் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலம் கிறிஸ்தவர்களும் பிற சமய சகோதர சகோதரிகளுக்கும் ஆசிரை வாரி வழங்குகின்ற புனித தலமாக திகழ்ந்து வருகிறது மேலும் தனது ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது இன்று சென்னை பெசன் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு திருவிழா வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு அன்னையின் திருவுருவம் தாங்கிய பன்னிரண்டு அடி நீளமுள்ள திருக்கொடியானது பவனியாக கொண்டு வரப்பட்டு புனிதம் செய்யப்பட்ட பின் திருத்தல வளாகத்தில் அமைந்துள்ள எழுபத்தி ஐந்து அடி உயர கொடி கம்பத்தில் சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் மேதகு டாக்டர் ஜார்ஜ் அந்தோனிசாமி அவர்களால் ஏற்றி வைக்கப்படும் ஒவ்வொரு ஆண்டின் கருத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டு இறைவேண்டல் ஆண்டாகவும் யோவிலி ஆண்டின் நிறைவாகவும் கொண்டாடப்படுகிறது கொடி விழாவில் தொடங்கி நலம்பெறும் விழா பக்த சபைகள் விழா நற்கருணை பெருவிழா தேவ அழைத்தல் விழா உழைப்பாளர்கள் விழா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழா ஆசிரியர்கள் விழா குடும்ப விழா அன்னையின் பிறப்பு பெருவிழா என ஒவ்வொரு நாளும் சிறப்பு திருப்பலிகளும் ஜெப வழிபாடுகளும் காலையில் இருந்து மாலையில் வரை தொடர்ந்து நடைபெறும் சிறப்பு நவ நாட்களில் திருப்பலி மற்றும் தேர் பவனியும் நடைபெறும் செப்டம்பர் ஏழாம் நாள் மாலை ஐந்து முப்பது மணிக்கு சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் மேதகு டாக்டர் ஜார்ஜ் அந்தோனிசாமி அவர்களின் தலைமையில் ஏனைய உயர்மறை மாவட்ட குருக்களோடு இணைந்து கூட்டு திருப்பலையும் அதனைத் தொடர்ந்து ஆரோக்கிய அன்னையின் ஆடம்பர தேர் பவனியும் நடைபெறும் செப்டம்பர் எட்டாம் தேதி அன்னையின் பிறந்த நாளும் திருத்தலத்தின் ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு விழா தொடக்கமும் கொண்டாடப்படும் அன்று விடியற்காலை காலை இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை தொடர்ந்து திருப்பலிகள் நடைபெறும் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி ஆங்கில திருப்பலி முடிவிலும் காலை ஒன்பது முப்பது மணி தமிழ் திருப்பலிக்கு முன்பும் அன்னைக்கு முடிசூட்டு விழா நடைபெறும் மாலை ஐந்து முப்பது மணி திருப்பலியை தொடர்ந்து கொடியிறக்கம் நடைபெறும் இந்த ஆண்டு திருவிழாவிலும் அன்னைக்கு நன்றி செலுத்த லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பார்கள் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு திருவிழா வருகிற வியாழக்கிழமை ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் மாலை ஐந்தை முக்கால் மணிக்கு அன்னையின் திருவுருவம் தாங்கிய பன்னிரெண்டு அடி நீளமுள்ள திருக்கொடியானது கொண்டு வரப்பட்டு அர்ச்சிக்கப்பட்ட பின் திருத்தல வளாகத்தில் அமைந்துள்ள எழுபத்தி ஐந்து அடி உயர கொடிக்கம்பத்தில் சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் மேதகு டாக்டர் ஜார்ஜ் சாமி அவர்களால் ஏற்றி வைக்கப்படும் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சிறப்பு கருத்தோடு இந்த திருவிழா நாட்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றன இந்த ஆண்டு இயேசு கற்றுத்தந்த ஜெபத்தின் அடிப்படையிலே ஜபத்தை பற்றி பல்வேறு மறையுறைகளை ஆற்றவிருக்கிறார்கள் நலம் பெரும் விழா பக்த சபைகள் விழா நற்கரணை பெருவிழா தேவழைத்தல் விழா உடைப்பாளர்கள் விழா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழா ஆசிரியர்கள் விழா குடும்ப விழா அன்னையின் பிறப்பு பெருவிழா என்று ஒவ்வொரு நாளும் சிறப்பு திருப்பதிகளும் ஜப வழிபாடுகளும் காலையில் ஐந்தரை மணி தொடங்கி மாலை வரையிலும் நடைபெறவிருக்கின்றன செப்டம்பர் மாதம் ஏழாம் நாள் மாலை ஐந்தரை மணிக்கு சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் டாக் டாக்டர் ஜார்ஜ் அந்தோனிசாமி அவர்களின் தலைமையில் பல்வேறு குருக்களோடு இணைந்து திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து ஆரோக்கிய அன்னையின் ஆடம்பர தேர்பவனையும் நடைபெறும் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி அன்னையின் பிறப்பு பெருவிழா அன்று விடியற் காலை இரண்டு மணி தொடங்கி மாலை ஐந்தரை மணி வரையிலும் திருப்பலிகள் நடைபெறும் காலையில் ஒன்பதரை மணி தமிழில் திருப்பலிக்கு முன்பாக அன்னைக்கு முடிசூட்டி மகிழவிருக்கிறோம் மாலை ஐந்தரை மணிக்கு திருப்பலியை தொடர்ந்து கொடியிறக்கம் செய்யப்படும் இவ்வாண்டு திருவிழாவிலும் அன்னைக்கு நன்றி செலுத்த லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பார்கள் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை திருவிழாவின் ஏற்பாடுகள் பங்கேற்கும் பக்தர்களின் முழு பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நமது சென்னை மாநகர காவல்துறையினர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் பல முன்னேற்பாடுகளையும் திட்டங்களையும் மேற்கொள்ளுகின்றார்கள் திருவிழாவின் ஏற்பாடுகள் பங்கேற்கும் பக்தர்களின் முழு பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நமது சென்னை மாநகர காவல்துறையினர் பல முன்னேற்பாடுகளையும் திட்டங்களையும் மேற்கொள்கின்றார்கள் சென்னையில் பல்வேறு இடங்களிலிருந்து நம் அன்னையின் திருத்தலத்திற்கு வருகை புரிய பெசன் நகருக்கு சிறப்பு பேருந்துகளை இயக்க மாநகர போக்குவரத்து துறை ஏற்பாடு செய்துள்ளது திருத்தல அதிபர் மற்றும் பங்குத்தந்தை அருட்பணி இ அருளப்பா தலைமையில் திருத்தல அருட்தந்தையர்கள் அனைவரும் நானூறுக்கும் மேற்பட்ட தன்னார்வ தொண்டர்கள் பங்கு மக்கள் என அனைவரும் இணைந்து இந்த பெருவிழாவை சிறப்பாகவும் அர்த்தமுள்ள விதத்திலும் கொண்டாட உழைக்கின்றனர் ஜாதி மத பேதமின்றி சமய நல்லிணக்கத்தோடும் நாம் அனைவரும் ஆரோக்கியத்தாயின் அன்பு பிள்ளைகள் என்ற உணர்வோடும் இந்த திருவிழா நாட்களில் வருகை புரியும் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னையின் ஆசிர் நிறைவாய் பெற வேண்டி உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றோம் என ஆலய அதிபர் மற்றும் பங்கு தந்தை திரு இ அருளப்பா அவர்கள் செய்தியாளர்களை சந்திப்பில் கூறினார்